எங்கேயோ போகிறாத்தா என் மேலே ஏறாத்தா அப்படிங்கிற கதையாக ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அமேசானில் சரி இந்த ஏதோ Great Indian Festival அப்படின்னு வந்துச்சா, ஒரு 4-5 பொருள் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு பொருள் எனக்கு ஆர்டர் போடல, ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து உள்ளவர் வந்து கேட்டிருந்தார். அது வந்து விலையும் கம்மி கிடையாது, கிட்டத்தட்ட 2000 ரூபா அப்படின்னு வைங்களேன். அந்த பொருள் என்ன ஆச்சுன்னா அது இதுதான். இது 2000 ரூபா இதுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுதான் இல்லை. ஒரு பெரிய ஏமாத்து வேலையே நடந்துட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது இந்த கஸ்டமர் கேருக்கெல்லாம் அடிச்சிருங்க, பாப்பா என்ன தான் ரிசல்ட் நடக்குது அப்படின்னு. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் உங்கள் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். இந்த பொருள் தாங்க அது. இது வந்து 2000 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா என்ன? உள்ளே என்னடா 2000 ரூபாய்க்கு அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? சிங்கப்பூர்லேருந்து உள்ளவங்க வந்து ஃபோன் அடிச்சு சொன்னாங்க, இது மாதிரி வந்து தம்பி ஒரு பொருள் ஆர்டர் பண்ணணும், ஒரு மாத்திரை, அந்த மாத்திரையை ஆர்டர் பண்ணி வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இந்த 31 டிசம்பரோ இல்லை இந்த 1 அக்டோபராங்க, அதில் ஆர்டர் போட்டேன். அங்கே போய் பார்த்தா அங்கே ப்ரைஸ் வந்து அப்போ தான் என்னங்க அது Great Indian Festival என்னமோ நடந்துச்சு. பார்த்தேன், கேஷ் ஆன் டெலிவரி இருந்துச்சு, போட்டு விட்டேன். கிட்டத்தட்ட 3 பேக்காக தான் ஆர்டர் பண்ண முடியும். 662 ரூபா இருந்துச்சு. அதில் 3 இது, அதாவது 9 டப்பி நம்மளுக்கு வந்து சேரணும். 2000 ரூபாய்க்கிட்ட அதோட விலை. சரி நம்ம ஆர்டர் போட்டுவிடுவோன்னு போட்டு விட்டுட்டேன். சரி அதுவும் வரும் வரும் நானும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் வருது. கடைசியாக 7 நாள் கழிச்சு தாங்க வருது. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இன்றைக்கி தான் அதை வாங்குறேன். இன்றைக்கி எனக்கு அவ்வளோ வேலை வந்து முடிச்சுட்டு உக்காடுறேன். இது மாதிரி ஃபோன் அடிக்கிறாங்க, இது மாதிரி பொருள் வந்துருக்குன்னு. வந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தா 2000 ரூபாய்க்கு இதில் மதிப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நானும் ஏதோ ஒரு நினப்பில் சரி இதுதான் அந்த பொருளுக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது திணிச்சு வச்சுருப்பாங்க போல் அப்படின்ட்டு வாங்கி திறந்து பார்த்தா தான் தெரியுது 3 பொருள் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னங்க? தெரியுதான்னு தெரில. ஆனால் 3 பொருள் தான் வச்சுருக்காங்க. நான் எடுத்து காமிக்கிறேனே, இந்த இருக்கு பாருங்க, இதான் ஒன்று. இதை ஓப்பன் பண்ணுவோம். இது ஓப்பன் பண்ணோம்னா என்ன இருக்குது அப்படின்னா இது தாங்க இருக்குது. இது என்ன மாத்திரைலாம் எனக்கு தெரில, நீங்களே பார்த்துக்குங்க. இந்த மாத்திரை தான் இது. வந்து 3 இது 662 ரூபா, 9 தாங்க. ஐயோ யோசிச்சு பாருங்கள், இது வரணும். மிச்சம் 6 இது எங்கே போணுச்சுன்னு தெரில, எங்கேயோ காக்காதுக்கிட்டு போயிட்டு. இது நம்மளை ஒரு மிகப்பெரிய ஏமாத்திட்டு போட்டாங்க. இது எங்கேயோ குர்கானா இல்லை ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ வெளிலேருந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து சேர்ந்துச்சு. அதை கூட விடுங்க, 7 நாள் ஆனாலும் அந்த பொருளை வந்து கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் அதுக்கு அதில் காசு கொடுத்தாச்சு, அதுக்கான பொருளை அவங்க வைக்கவே இல்லை. இது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே கஸ்டமர் கேருக்கு அடித்தேன். கஸ்டமர் கேருக்கு அடித்தா உடனே வந்து ரிட்டன் கால் வந்துச்சு. இது மாதிரி சொன்னேன், இது மாதிரி சார் இது மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு. அவங்க வந்து சொன்னாங்க, இது மாதிரி சார் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து நாங்கள் பார்த்துட்றோம், நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி தரேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் நாளைக்கு நம்ம அடித்தோம் அப்படின்னா வேறு ஒருத்தர் எடுக்க போகிறாரு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம நாளைக்கு தான் வந்து ஃபோன் அடித்து பார்க்கணும். சரி அதை பார்ப்போம். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட 1200 ரூபாய்க்கிட்ட நட்டமாக தான் போக போகுது. சரி பார்ப்போம், ரிட்டன் போட முடிஞ்சால் போட்டு விட்ருவோம். சரி அதை விடுங்க, அது ஒரு ப்ராப்ளம்னா. ரெண்டாவது ப்ராப்ளம், இது ப்ராப்ளமானு சொல்கிறதான்னு தெரில. இது வந்து எப்படிங்க தெரியுது உங்களுக்கு? இதுதான் அந்த ஸ்டிக்கர்னு சொன்னேன்ல, அது இதுதான். எவ்வளோ லேசாக இருக்குது ஸ்டிக்கர் இல்லை, ஒரு கண்ணாடின்னு சொல்லலாம். இதை இனிமேல் தான் ஓப்பனே பண்ண போகிறேன். சரி ஓப்பன் பண்ணி அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரிலங்க, இருந்தாலும் நான் எடுக்கிறேன், ஏதோ பாருங்கள். இதெல்லாம் நம்ம அன்பாக்ஸ் எல்லாம் பண்ணதே கிடையாது. எல்லாம் மட்டமான ரிவ்யூ கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னத்தை சொல்ல, நானும் அங்கே இதில் அவ்வளோ விளம்பரம் போட்டிருந்தாங்களே, எல்லாம் பெருசு பெருசாக இருக்குன்னு. சரி எல்லாம் பெருசாக தான் இருக்கும் போல் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ தக்கணுன்ட்டு தான் இருக்குது. இதுக்கு தான் இவ்வளோ விலை போட்டிங்களாடா, டேய் ஏமாற்றி விட்டீங்களாடா. என்னடா ஒன்றுமே தெரியல, உள்ளே பிரித்தா தான் தெரியுமோ? இதுலேருந்து தெரியுதாங்க, இவ்வளோ தாங்க. ஐயோ ஒன்று 139 ரூபான்னா எங்கே போகிறது? இதெல்லாம் ரிட்டன் பண்ண முடியுமான்னு தெரில. சரி இதை நான் வந்து சவத்தில் ஒட்டிட்டு அதை நான் உங்கள்கிட்ட தனியாக சொல்கிறேன். ஆனால் இது கண்டிப்பாக ஒர்த்து அவ்வளோ ஒர்த்து இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் ஒட்டி பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். சரி இதை கூட விடுங்க, இதில் வந்து சொன்னதை வந்து ரெண்டு பொருள் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பொருளை நினச்சாதாங்க வேதனையாக இருக்குது, சொன்னதுனாலும் கொடுக்காம. ஐயோ ஐயோ. சரி அதை விடுங்க, இந்த ரெண்டு பொருளை ஆர்டர் போட்டோம், இதை அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் அதை நம்ம பார்க்கணும். இன்னொன்று, இந்த வாட்ச்சு நம்மள்கிட்ட வந்து வாட்ச் இல்லையே, சரி ஒன்று ஆர்டர் போட்டுவிடுவோம், நம்மளுக்கும் தேவைப்படுது அப்படின்னு நினச்சேன். இன்னும் பிரிக்கக்கூட இல்லைங்க, பிரித்து பார்ப்போம் இது இருக்கா அப்படின்னு. நான் தெரியலனான்னு தெரில. விலை ரொம்ப கூட எல்லாம் இல்லைங்க, அது ஒரு 289 ரூபா என்னமோ. என்னடா வந்து தொலைடா, ஒட்டாத என்னமோ கொடுத்துருக்காங்க ஸ்டிக்கரெல்லாம். முடியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதுதான் என்னென்னமோ இருக்குது. அடுத்த பஞ்சு. ஐயோ என்னங்க, ஏதோ ஒரு வாட்ச் ஆர்டர் போட்டால் ஏதோ ஒன்று இருக்குது. என்னங்க எல்லாமே இதை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஐயோ ஐயோ என்னடா கொடுமை கட்டி விளங்குறீங்க. டேய் இங்கே இருங்க, நான் இந்த வாட்சை ஆர்டரே போடலங்கங்க. உங்கள் கண்ணு முன்னாடி தான் இதை ஓப்பன் பண்ணேன். இதை வந்து நான் இப்போ தான் எடுத்தே பார்க்குறேன். இதனால் ஏமாத்தாம கொடுப்பாங்கன்னு பார்த்தா என்ன எல்லா பொருளையும் ரிட்டர்ன் போடுற மாதிரி தான் வருமோ? நான் வாட்ச் ஆர்டர் போட்டதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குது அப்படின்னு. கொடுமை கட்டி வழங்குறாங்க. அமேசானை நம்பி இது பண்ணால் நடுத்தரில் தான் நிற்கணும் போல். ஒன்றே ஒன்று தாங்க உருப்படியாக வந்துச்சு. அது என்ன தெரியுமா? அயன் பாக்ஸு. அதையும் நான் யூஸ் பண்ணி பார்க்கல, அது என்ன நிலவரத்தில் இருக்கும். ஃப்ரேமில் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் கீழே குமிஞ்சி அந்த அயன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் பேசுகிறது உங்களுக்கு காதில் விழுவுதில்ல. வந்துரு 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 வந்துரு. இதுதான் அந்த அயன் பாக்ஸு.
அதை ஓப்பன் பண்ணோன்னா ஓப்பன் பண்ணுவோம். உங்கள் கண்ணுக்கு தெரியுறேன் நான் தெரிவேன். ஆனால் இந்த பொட்டி தெரியுதான்னு தான் தெரில. இருங்க வரேன், ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த அயன் பாக்ஸு. இதையும் நான் ஒன்றும் பெருசாக பிரிக்கலை. இது எப்படி பேக்கேஜிங் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியலை. இதனாலும் உருப்படியாக இருக்கா, இல்லாட்டி இதுலேயும் எது ஃப்ராடு தானே நடந்திருக்கான்னு தெரியலையே. ஐயோ, அந்த வாட்சு கண்டிப்பாக என்னங்க, நானே ஆசைப்பட்டு எனக்கு அந்த நம்பர் இருக்கிற வாட்சு தான் பிடிக்கும். ஆனால் அவங்க நம்பரே இல்லாமல் ஏதோ ஒன்று வச்சு கொடுத்து வச்சுருக்காங்க. ஐயோ ஐயோ, இவங்களை என்ன சொல்கிறது. ஃப்ளிப்கார்ட்டையே நான் நம்புறதில்லை, ஏன்னா ஒரு வாட்டி அவங்க இது பண்ணிவிட்டாங்கன்னு. ஆனால் இப்போ இவங்களும் இப்படி பண்ணுறாங்க. இதுதாங்க அந்த அயன் பாக்ஸு. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் இது எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா வெயிட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நம்புவோம். சரி, இதை பற்றி பேசாமல் அந்த வாட்ச் இருக்குல்ல, அதுக்கு வரேன். இங்கே பாருங்களேன், இது என்ன கம்பெனி, டைம் ஸ்பியர் அப்படின்னு இருக்கா? ஆனால் வந்த வாட்சை பாருங்கள், என்ன வாட்ச், உங்கள் கண்ணு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணேன். ஏதோ அரோ ஓப்பன் இருக்குது, AROAன்னு இருக்குது. இந்த வாட்சை எனக்கு சுற்றுற பிடிக்கவே இல்லை. நல்லா இருந்தாலும் வச்சுக்கலாம், என்னமோ இது எனக்கு பிடிக்கவே இல்லை. நல்லா பாருங்கள், வாரிலேருந்து எல்லாம் புதுசாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ண வாட்ச்சு கொடுமை கட்டி வழங்குறாங்க. சரி, நாளைக்கு கஸ்டமர் கேருக்கு அடித்து பார்ப்போம் என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு. அந்த அயன் பாக்ஸை தவிர எதுவுமே உருப்படியாக வந்த மாதிரி தெரில. அந்த கண்ணாடி யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் இந்த வாட்சு ஏமாற்றி விட்டாங்க. அந்த என்ன ஆர்கானிக் இண்டியா மாத்திரை அதையும் கொடுமை கட்டி வழங்கி விட்டாங்க. எல்லாமே நட்டமாக தான் இருக்குது இப்போதைக்கு. சரி, பார்ப்போம் என்ன சொல்யூஷன் கிடைக்கிது அப்படின்னு. இதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? இதுமாதிரி நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? நான் ஒரு 3 பொருள் ஆர்டர் போட்டால் அதில் 2 பொருள் இப்படி இருக்குது. சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.